11ஆம் வீட்டுக்கு வந்த குரு உங்களுக்கு முதல் விடுதலை, விடுதலைக்கான முதல் விடுதலைக்கு ஒரு 3 பூட்டு இருக்கு. அதில் முதல் பூட்டு குரு வக்ர நிவர்த்திங்கிற பூட்டு. இந்த Feb 4ஆம் தேதி முதல் கடகராசிக்காரர்கள் அப்படியே ஜாலியாக எங்கே போனாலும் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மானிட்டரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? எப்பா இந்த குரு திரும்ப வந்தாச்சா? இல்லை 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 வரல. ஆக்சுவலாக வந்து போன வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து கடகத்தில் 10ஆம் இடத்தில் குரு இருந்தார். 10லே குரு வந்தால் பதவி பறிபோகும் எல்லாம் சொன்னாங்க. இப்போ குரு 11க்கு வந்திருக்கார். வக்ர நிவர்த்தி அடைந்து 11ஆம் வீட்டுக்கு வந்திருக்கார். 11ஆம் வீட்டுக்கு வந்த குரு உங்களுக்கு முதல் விடுதலை, விடுதலைக்கான முதல் சாவி. உங்கள் விடுதலைக்கு ஒரு 3 பூட்டு இருக்கு. அதில் முதல் பூட்டு குரு வக்ர நிவர்த்திங்கிற ஒரு பூட்டு. ரெண்டாவது பூட்டு எப்போ திறக்கும்னா சனி அஷ்டம சனிலேருந்து ரிலீஸ் ஆன ஒன்று. மூணாவது பூட்டு எப்போ திறக்கும்னா குரு உங்களுக்கு திரும்ப வந்து 12ஆம் இடத்திற்கு வரும்போது. இந்த மாதிரி 3 விதமான கான்செப்ட்ஸ் இருக்குது. இப்போ முதல் பூட்டு திறந்திருக்கிறது. இனிமே இந்த Feb 4ஆம் தேதி முதல் கடகராசிக்காரர்கள் அப்படியே ஜாலியாக சுற்றிட்டு பறக்கலாம். வேலையில் எப்போ பார்த்தாலும் ஒரு பின்னாடி நமக்கு மண்டையில் ஒரு சிசிடிவி மட்டும்தான் மாட்டி உள்ள அந்த மாதிரி எங்கே போனாலும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மானிட்டரிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் உங்களை அங்கே பார்த்தனே இங்கே பார்த்தனே சார், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வெட்டி போய் கொடுக்குற ஜூவே நிறைய இருக்குது. ஒரு நாள் இப்படி தான் சார் நான் வந்து என்ன பண்ணேன், கும்பகோணம் வரைக்கும் போயிட்டு வந்தேன். போட்டுரும்போது என்ன ராம்ஜி கும்பகோணம் பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணார். ஆ எப்படி உனக்கு தெரியும், நம்ம போனது இங்கேயாச்சு. அடுத்த நாள் நான் ஒரு 2 நாள் கழித்து சென்னையிலேருந்து அரக்கோணம் வரைக்கும் போயிருந்தோம். நான் போகிறதே கோயில் ட்ரிப்பு, அது என்றைக்காவது தான். அந்த கோயிலுக்கு அது கரெக்டாக கண்டுபிடிச்சி என்ன அரக்கோணம் வந்தீங்களா, ஏண்டா நான் எங்கே போனாலும் இவன் எப்படா கரெக்டாக கேட்குறான் அப்படின்னு பார்த்தா அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியுது, ஃப்ரெண்ட்ஸ் நியர்பை ஸ்டேட்டஸ் பார்த்தா தெரியும், ஒரு 8 மணி நேரம் முன்னாடி இந்த இடத்த கிராஸ் பண்ணாருன்னு தெரியும். அந்த மாதிரிலாம் எனக்கு தெரிய வந்தது. ஓ, இதை வச்சு தான் இவன் கேட்டிருப்பான் போல இருக்கு. நிறைய பேர் லொக்கேஷன் ஹிஸ்ட்ரி ஆன் பண்ணி வச்சுட்டு சும்மா பயத்தை காட்டுறவன்லாம் இருக்கான். அப்படியே எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும் என்னென்னா, imaginary fears are more than the real fear. என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, இமேஜினரி ஃபியர் இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அது அப்படி வெடிச்சிருமோ, அந்த இமேஜினரி ஃபியர்லாம் எப்பயுமே வேலை மேலே அந்த மாதிரி எண்ணங்கள் வரும். நம்ம ஸ்தானம் பறி போயிடுமோ, நம்ம ஸ்தானத்தை இன்னொருத்தர் எடுத்து போகிறோம், நமக்கு வந்து வீணாக போயிடுமோ, அப்படி போன்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒழுங்காக ஃபோக்கஸ் பண்ணல, நமக்கு நம்ம மீது இருந்த நம்பிக்கை கம்மியாயிடுச்சுங்கிற ஒரு உண்மையை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நமக்கு ஏன் அந்த நம்பிக்கை கம்மியாச்சு என்றால், நமக்கு வந்து சரியான ரூட்டில் ட்ராவல் பண்ணல, வேறு ஏதோ தப்பு பண்ணுறோங்கிறத ஒத்துக்கணும். கரெக்டான ரூட்டில் ட்ராவல் பண்ணால் நமக்கான புகழும் அங்கீகாரம் வந்து சேரும். அந்த அங்கீகாரம் வரும்பொழுது அந்த அங்கீகாரம் பணத்தையும் கூடவே கூட்டிகிட்டு வரும், அதிகாரத்தையும் பலத்தையும் கூட்டிகிட்டு வரும், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
சரியான ரூட்டில் அப்பப்போ போகிறோமாங்கிறத கிள்ளி பார்த்துக்கணும். நம்ம சரியான ரூட்டில் தான் போகிறோமா, நம்ம சரியான ரூட்டில் தான் போகிறோமா, டேய் நான் கரெக்டாக தானே பேசிகிட்டு இருக்கேன், டேய் நான் கரெக்டாக தானே பேசிகிட்டு இருக்கேன், நீ தான் கை பிடிச்சிருத்தியா, நீ தான் கை பிடிச்சிருத்தியா, இப்படி திரும்ப திரும்ப பேசுகிறாய், நீ திரும்ப திரும்ப பேசுகிறானே, ஐயோ ஊருக்குள்ள இருந்தது ஒரே ஒரு ஆள், அவனும் மண்டை குழம்பி மெண்டல் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சரியான ட்ராக்ல போகிறோமா அப்படிங்கிறது முக்கியம். ஸோ அந்த கடகராசிக்காரர்கள் 11ஆம் வீட்டில் குரு பகவான் வரும்பொழுது என்ன நடக்கும் என்றால், குரு உங்களுக்கு 6 மட்டும் கிடையாது, 9 குடையவனாகவும் இருக்கிறார். 9 கூடிய பாக்யாதிபதி லாபாதிபதி வீட்டில் போகும்போது எடுத்த காரியம் யாவினும் வெற்றி, எங்கு நோக்கினும் வெற்றி, மற்றாங்கே விடுத்த வாய்மொழிக்கு எங்கனும் வெற்றி, வேண்டினேனுக்கு நல்கினல் காலினா. இந்த மாதிரி எந்த காரியத்தை நீங்கள் தொட்டாலும் அந்த காரியம் சர்வ ஜெயமாகும். சார் சில பேருக்கு தான் அந்த ராசி மூஞ்சி சார், மூஞ்சி, சில மூஞ்சி, சில மூஞ்சி. எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் அனுபவப்பட்டவன் சொல்கிறேன். சில பேர்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லுங்க, உங்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், கஷ்டம்லாம் பட வேண்டாம். நீங்கள் போயிட்டு கஷ்டப்பட்டு அந்த ப்ராஜெக்டை மேடம் மேடம் தெரியாமல் நம்ம பண்ணலான்னு சொல்லிட்டேன் மேடம், எனக்கு அவ்வளோ தெம்பு இல்லை மேடம், என்னால் முடியாது மேடம் அப்படின்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம். நம்ம தலைவனுக்கு நம்ம தலைவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இந்த மாதிரி நான் என்ன புக் பண்ணியிருக்காங்க, கமிட் பண்ணியிருக்கேன்னு சொல்லுங்கள். அந்த சேனலே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி அவ்வளோ சிறப்பானவங்கெல்லாம் நம்ம, ஏன்னா நமக்கு நாட்களில் வாழ்க்கையில் நல்லது செய்கிறவங்களோட கெட்டது செய்கிறவங்க தான் அதிகம். அப்படி எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த 9 குடைவன் 2ஆம் வீட்டில் வரும்பொழுது நீங்கள் எதை செஞ்சாலும் அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம். அது என்னமோ தெரில, நீங்கள் கொடுத்த இன்ட்ரோ இங்கே போயிடுச்சு, நம்மளே எதிர்பார்த்துருக்க மாட்டோம் இது இங்கே போய் சேரும் அப்படின்னு. எதுவுமே உங்கள் கையில் கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உலகத்திலேயே இப்போல்லாம் நான் எப்படி ஆசைப்படுறேன், ஒரு வாட்ஸ்அப் டைலாக் பார்த்தேன் நேற்று. நான் இப்போல்லாம் எப்படி ஆசைப்படுறேன் அப்படின்னா, ஒரு இலவம் பஞ்சை போல் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்குன்னு ஒரு டெஸ்டினியே வேண்டாம், காற்று எங்கே என்ன இழுத்துட்டு போதோ இழுத்துட்டு போட்டோம், அது கூட ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு. உண்மையே என்னென்னா, ஒரு சட்டன் லெவலுக்கு மேலே என்ன மைண்டு வெக்ஸ் ஆயிரும். நம்ம ஒரு இயல்பாக இருக்க முடியாதா, நமக்கான ஜாலியாக நம்ம வாழ்க்கையை வாழ முடியாதாங்கிற வெக்ஸ் வந்துடும். அதெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப மென்டலி 2.5 வருஷமாக அவங்கள போட்டு சாவடிச்சிருச்சு. ஒரு பக்கம் அஷ்டம சனி, ஒரு பக்கம் இது குரு வந்து 10ல் உட்காந்து வேலை போதா, வேலையை விட்டு நானே அனுப்பட்டுமா, நீ ஏன் போறியான்னு ஒருத்தன் கேட்குறான். வீட்டுக்கு போனால் நீ எதுக்கு வீட்டுக்கு வரணும்னு ஒருத்தன் கேட்குறா. நான் வீட்டுக்கு போகிறதா வேலைக்கு போகிறதா? வெரி டெலிகேட் பொசிஷன், உங்கள் பொசிஷன்லாம் மாறும். சூரியனை யாரும் சுட முடியாது, சூரிய வெளிச்சம் தான் நம்மை சுடும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லுவார்ல, அந்த மாதிரி தான் வெரி டெலிகேட் பொசிஷன். நான் அப்போ நான் வந்து குரு பகவான் 11ஆம் வீட்டுக்கு வரும்போது இந்த டெலிகேட் பொசிஷன்லாம் மாறி அட்லீஸ்ட் வேலையிலையாவது ஒரு நிம்மதி கிடைக்கும். நம்ம பொண்டாட்டியே நிம்மதி கிடைக்கும்னு இந்த ஜென்மத்தில் அதை எதிர்பார்க்காதீங்க, அது நடக்காது. பட் ஆனால் வேலையிலையாவது பரவாயில்ல, ஏதோ ப்ரூவ் பண்ணுறான், நீங்கள் கொடுக்குறதா ரிசல்ட்ஸ் வருது, நான் பார்க்குறேன், நீங்கள் ஒரு டூயிங் சம்திங் பாரு உங்கள் மேனேஜர், எப்பா சாமி நீ பாராட்ட கூட செய்வியாடா நீ ஏன் அப்படின்னு ஆச்சரியமாக இருக்கும். நம்ம மேனேஜர்லாம் நம்மளை என்னைக்கு பாராட்டியிருக்காரு.
இந்த ஆள் வந்து வசிஷ்டர் வாயால் பிரம்ம ரிஷிங்கிற மாதிரி இந்த ஆள்லாம் வந்து நம்மளை பாராட்டினது அன்றைக்கி என்னமோ ஒரு பெரிய சாக்லேட் கொடுத்த மாதிரி ஆகிடும். இப்போல்லாம் நிறைய பேரோட மன ஏக்கமே என்னென்னா, இந்த ஒன்றாம் கிளாஸ் பசங்க மாதிரி ஆகிட்டோம் நம்ம. யாராவது நம்மளை பாராட்ட மாட்டாங்களா, நம்மளை விஷ் பண்ண மாட்டாங்களா, நம்மளை கொஞ்ச மாட்டாங்களா, இந்த மாதிரி ஆகிட்டோம். காரணம் என்ன அப்படின்னா, பாராட்டுதல் என்னும் சக மனிதன் ஒரு சக மனிதனுக்கு செய்யும் நன்றி என்பதை குறைந்து கொண்டே வருகிறது. நிறைய பாராட்டணும் சார். நிறைய பாராட்ட பாராட்ட தான் நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். நிறைய கைத்தட்டணும், கைத்தட்ட கைத்தட்டப்படுவீர்கள். நீங்கள் எதை இந்த உலகத்துக்கு கொடுக்குறீர்களோ அது உங்களுக்கு திருப்பி செய்கிறது. அப்போ அந்த 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 11இலிருந்து 5ஆம் பார்வையாக 11 12 1 2 11 12 1 2 3ஆம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது என்ன? முயற்சி. உசேன் போல்ட்டை கேளுங்கள், ஒரு மைக்ரோ செகண்டினுடைய வேல்யூ என்னங்கிறத அவர் சொல்வார். ஆமாம், உசேன் போல்ட்னா யாரு? யாருக்கு தெரியும்? ஒரு குத்துச்சண்டை வீரர், ரன்னிங் வீரர், ஏதோ ஒரு வீரர். இந்த கண்ணதாசோ இயேசுதாசோ, அது என்னது அவருக்கே பயந்துட்டாரு சார். பழமொழியெல்லாம் அனுபவிக்கணும், ஆராயக்கூடாது. உசேன் போல்ட்டை கேளுங்கள். அவர் வந்து பல மேடைகளில் நான் பேசியிருக்கேன் சார். என்ன சொல்லுவேன், பேச்சு மேனிக்க காமராஜர் நினைவு தினம் தெரியுமா அப்படி நடுவர் மூஞ்ச பார்க்குறது. நடுவர் எதுவுமே சொல்லன்னு வச்சுங்களேன், அப்பாடா தெரியாது. அப்போ 2/7/1900 எவனும் மறுப்பு சொல்ல போகிறதில்ல, ஏன்னா எவனுக்குமே தெரியாதுங்கிறது தான் உண்மை. அதுக்கு மேலே கண்டினியூ பண்ணி பேச நோ ப்ராப்ளம். அந்த மாதிரி உசேன் போல்ட்டுன்னு ஒருத்தரை பற்றி யாரோ பேசுனதை நேற்று கேட்டேன். என்ன உசேன் போல்ட்டுன்னு எனக்கு மறந்துச்சு. ஏன் மேட்ரு நல்லா இருக்கா இல்லையா? ஒரு மில்லி செகண்டினுடைய ஒரு வேல்யூ என்னங்கிறத உசேன் போல்ட்டை கேளுங்க சொல்லுவார். அந்த மாதிரி வாழ்க்கையில் முயற்சிங்கிறது அவ்வளோ முக்கியம் சார். என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, ஐசியூவில் படுத்திருக்கிறவங்க கூட எந்திரிச்சு வந்துடுவான். ஒரே காரணம் என்னென்னா முயற்சி. நம்மளால் முடியும், நம்ம எந்திரிக்கிறோம், நம்மளால் பண்ண முடியும் அப்படிங்கிற எண்ணம் அது நம்மளோட பேச்சில் இருக்குது. நம்மளை மாதிரி பேசலாம் ஒருத்தன் சொல்லித்தரணும். எவனுக்காவது ஒருத்தனுக்கு பாம்பு கடிச்சிருச்சு அப்படின்னா, பாம்பு கடிச்சிருச்சா சரி ஓகே விடுவா போகலாம், ஹாஸ்பிட்டல் போகலாம், கட்டுப்பட்டு கிழிச்சு விட்டாலாம் சரியாயிரும் பார்த்துலாம் வா அப்படின்னா அவன் கம்முன்னு வருவான். என்னது பாம்பு கடிச்சிருச்சா அப்படின்னு வச்சுக்கோங்க, ஏற்கனவே பிபியில் இருக்கிறவனுக்கு இன்னும் வேகமாக விஷம் ஏறி செத்து போயிடுவான். நிறைய மேட்ரஸ் நமக்கு ஹேண்டிலே பண்ண தெரிலங்கிறது தான் உண்மை. புரியுதா? அப்போது அந்த மூன்றாம் இடத்தில் குரு பகவான் முயற்சி. பெண்ணாயிடுச்சு, பெண்ணாயிடுச்சு, அழிஞ்சு போச்சா, எல்லாமே கெட்டு போச்சா? ஒன்றும் ஆகலை. இப்பொழுது நினைத்தால் கூட மிகப்பெரிய உயரங்களுக்கு உங்களால் செல்ல முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது நினைத்தால் கூட உலகத்தின் மிக உயரங்களுக்கு உங்களால் செல்ல முடியும். ஒரே ஒரு விஷயம் நீங்கள் நினைக்கணும் சார், நினப்பனுடைய பவர் என்னன்னு புரிஞ்சுக்கோங்க சார். நான் என்கிட்ட வர்றவங்களுக்குலாம் ஒரே பிளெஸ்ஸிங் தான் பண்ணுவேன். குருஜி என்ன பிளஸ் பண்ணுங்க, you decided இல்லை. நான் கேட்குற அடுத்த கேள்வி தான் கேட்பேன். நீ you decided இல்லை, நீ முன்னுக்கு வரும்னு நினச்சிட்டல, நீ கண்டிப்பாக முன்னுக்கு வருவ.
முன்னுக்கு வரணும்னு நீங்கள் நினைக்கணும், அவ்வளோதான். ஒரு பொண்ணை லவ் பண்ணணும்னு நினைக்கிறோம், என்னென்னமோ பாட்டு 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 அனுப்பி பிட்டு அனுப்பி என்னென்னமோ பிட்டு பிட்டா போட்டு லவ் பண்ணிட்டீங்களா இல்லையா? நினச்ச சாதிச்சிட்டிங்களா இல்லையா? அப்போ இதில் காட்டுற இன்ட்ரெஸ்ட் ஏன் வேலை மேலே காட்ட மாட்டேங்கிறீங்க? அப்போது 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய 11ஆம் வீட்டில் இருக்கிற குரு 3ஆம் வீட்டை பார்ப்பதால் வேலை மேலே இன்ட்ரெஸ்ட் வரும். அடுத்த 11ஆம் இடத்தில் இருப்பவர் 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை, உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்ப்பதால், உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு என்ன நடக்கும் என்று பார்த்தால் உங்களுடைய புத்திரஸ்தானம், குழந்தை பிறப்பு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். அடுத்ததாக உங்களுக்கு 7ஆம் இடத்தை பிறப்பதால் உங்களுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாத்தையும் ஏற்படும். ஆக இந்த குரு பகவானுடைய பலன்கள் என்பது மிக அற்புதமான ஒரு சூப்பரான ஒரு டிரான்சிஷனாக தான் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். இதற்காக தான் ஸ்ரீமடத்தில் தினசரி உழுந்து உழுந்து உங்களுக்காக ஹோமங்கள் பண்ணுறோம். நீங்கள் 48 நாள் அதில் கமிட் ஆகி அந்த ஹோமங்களை பண்ணுங்கள். உங்களுக்கு குழந்தை பிராப்தி என்பது கண்டிப்பாக இந்த குரு வக்ர நிவர்த்தியிலேருந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களிலும் ஹோமங்களிலும் கலந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் இங்கே மட்டும்தான் சாத்தன் கோயில் இருக்கு. அவசியம் வாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.